இந்த விழால நான் கலந்துக்கிறது ஏன் முக்கியம்னு நினைச்சேன்னா,
அவரது வேகத்தை பார்த்திருக்கிறேன், அவரது சீற்றத்தை பார்த்திருக்கிறேன்.
மரியாதைக்குரிய அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதி, நம்ம எழுச்சி தமிழர் அவர்கள்.
இன்று மிகச்சிறந்த பேச்சாளர்களில் முதன்மையானவர், சொல்லப்போனால் ஒரே ஒருத்தர்.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வலிகள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ ரணங்கள், அதை தாண்டி உங்களை அதிகாரத்தை கைப்பற்று, march forward, capture the power.
ஆனால் எனக்கு தெரியும், இது அறிவுசார் கூட்டம்.
ஒரு தொண்டனாக காட்சி தருகின்ற ஒரு தலைவன் உண்டென்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் அருமையண்ணன் திருமாவளவன் ஒருவராகத்தான் இருக்க முடியும்.
காட்சிக்கு எளியரா இருக்காரு, கடும் சொல்லனாக இல்லை. அவருடைய புகழை கண்டிப்பாக இந்த உலகம் பேசித்தான் ஆக வேண்டும்.
என்ன மாதிரி மூச்சுக்கு மூச்சு ஸ்ரீராம ஜெயம் சொல்லற பல பேர், நான் உள்பட பல பேர் வந்து அண்ணா திருமா அவர்களையும் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடன் பிறப்பா தொப்புள் கொடி உறவா நாங்க நினைக்கிறோம்னு சொல்லறதுக்காக, அத வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
இந்த கூட்டம் இப்படியே சிறுத்தை கூட்டமாக அந்த அவருடைய பின்னால் நீங்கள் வழிவகுத்து நடந்து சென்றீர்கள் என்று சொன்னால் அவர் தொடக்கூடிய உயரமும் ரொம்ப தூரத்துல இல்ல, நீங்கள் பார்க்கக்கூடிய உயரமும் ரொம்ப தூரத்துல இல்ல. ஒரு சமத்துவ சமுதாயம் என்பது மலரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.